அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது கடுவெளி சித்தரின் 11வது பாடலிலிருந்து 20வது பாடல் வரைக்கும் இருக்கக்கூடிய பாடலினுடைய விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஏன்னா கடுவெளி சித்தருடைய மொத்த 30 பாடல்கள் மிக மிக அற்புதமான மனித வாழ்க்கைக்கு தேவையான இந்த பிறவியிலிருந்து அடுத்த நம்மளுடைய ஈடேற்றமான ஒரு பிறவிக்கு போகிறதுக்கு இந்த 30 பாடல்களே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளி சித்தர் நினச்சிருக்கிறாரு. அவ்வளவு அற்புதமான கருத்துக்கள் இதில் இருக்குது. கடுவெளி சித்தர் திருத்துறைப்பூண்டியில் இடையூருக்கு அருகில் கருவெளி சித்தாலத்தூர் அப்படின்ற இடத்துல சமாதியாக இருக்கிறார். அவருக்கு மேலே சிவனோட லிங்கமானது பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அவர் கூறிய இந்த பாடல் 30 பாடலில் 11வது பாடல் மெய்குரு சொற்கடவாதி நன்மை மென்மேலும் செய்கை மிக வடக்காதி பொய்கலையால் நடவாதே நல்ல புத்தியை பொய்வழி தனில் நடத்தாதே சொல்கிறோம். மெய்குரு சொற்கடவாதே அப்படின்னு சொன்னால் உண்மையான குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது நம்முடைய கர்ம வினையினால் அமையக்கூடிய தன்மை. ஒருவருக்கு குரு என்பவர் தானாகவே அமையும், அவர்கள் எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை. உண்மையான குரு மெய்குரு சொற்கடவாதே அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நாம் அதன்படியே நடக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு குருடன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய குருட்டுத்தன்மையை போக்கிறதுக்கு அந்த குருட்டுத்தன்மையை போக்கக்கூடிய ஒரு குரு தான் அவனுக்கு தேவை. அப்படி அந்த குருவை அவன் தேர்ந்தெடுக்க இல்லாமல் போய்விட்டால் அவன் ஒரு குருடனை தான் தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி அந்த குருட்டுத்தன்மையான ஒரு குருவை தேர்ந்தெடுத்து இந்த இரண்டு குருடுகளும் சேர்ந்து மலையிலிருந்து கீழே விழுந்து ஒரு குழியில் விழுந்து சாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்கிறாங்க. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குலை விழுந்தேறி அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நல்ல குருவை தேர்ந்தெடுக்கணும். மெய் குரு சொற்கடவாதி, அவங்க சொல்கிறத அந்த நல்ல குருவை தேர்ந்தெடுத்துட்டா அதுக்கு பின்னாடி அவங்களுடைய சொற்படியே நடக்கணும். ஏன்னா அது எளிமையான பாதையை அவங்க நமக்கு வகுத்து தருவாங்க அப்படின்றதுனால. நன்மை மேன்மேலும் செய்கை மிக வடக்காதே, எந்த ஒரு அதுக்கு தாண்டி நாம் வந்து வேறு எந்த செய்கையும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு தான் இந்த பாடல் சொல்லுது, கடுவெளி சித்தனுடைய பாடல். அடுத்தது பொய்க்கலையால் நடவாதே நல்ல புத்தியை பொய் வழியின் நடத்தாதே. முதல்ல கலை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறாங்க, அந்த பொய்க்கலை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, பொய் சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி இன்னும் பொய் மேலே பொய் ஆகி பொய்யனாகவே மாறிடுவாங்க. அதனால் இந்த பொய்க்கலையில் போய் நாம் சேரக்கூடாது. புத்தியை வந்து பொய் தனியில் நடத்தக்கூடாது. நாம் வந்து உண்மையை தான் பேசணும். அஷ்டகர்மத்தில் வரும் அஹிம்சா சத்தியம் ஸ்தேயா பரித்ராகா யாமி அப்படின்னு வரும். அகிம்சையில் இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, உயிர்களை கொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு வரும். அந்த வழியிலே பொய் வழியில் போகக்கூடாது அப்படின்றது தான் இந்த பாடல். அடுத்து 12வது பாடல். கூட வருவதும் இல்லை புழு கூடெடுத்து இங்கன் உழைவதே தொல்லை, மேடரு மூச்சம் அது இல்லை அதை தேடும் வழியை தெரிந்தோரும் இல்லை, பாவம் செய்யாதிரு மனமே நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான் அப்படின்னு சொல்கிறாரு. கூட வருவது இல்லை அப்படின்னு சொன்னால், அலெக்சாண்டர்னு ஒரு மன்னர் அந்த காலத்தில் வந்து எல்லாத்தையும் தனக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளில் வந்து போர் செஞ்சு பிடிச்சி வச்சுருந்தார். அவருடைய இறக்கும் தருவாயில் நாம் யார், நம்ம எங்கே போகிறோம், நம்ம கூட எது வருது அப்படின்ற உணர்வு அவருக்கு வந்ததுனால அலெக்சாண்டர் என்னன்றாரு, என்னுடைய இறப்புக்கு பின்னாடி என்னுடைய இரண்டு கைகளையும் பூமிக்கு மேலே வச்சிருங்க, ஏன்னா நான் வந்து இவ்வளோ சொத்துக்களை நான் சேர்த்திருந்தால் கூட, இத்தனை பேருடைய உயிர்களை கொண்டிருந்தால் கூட எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் வெறும் கையோடு தான் போனேன் அப்படின்றது எல்லோரும் உணர்ந்துக்கணும், என்னுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்சாண்டர் சொல்கிறாரு. இதைத்தான் கூட வருவதும் இல்லை அப்படின்றாங்க. அடுத்தது புழு கூடெடுத்து இங்கன் உழைவதே தொல்லை அப்படின்றாரு. என்ன இந்த பிறவி என்ற கூடு வந்து நம்ம எடுத்தது பெரிய தொல்லையாக தான் இருக்குது அப்படின்றாரு. ஏன் தொல்லை அப்படின்னு சொன்னால், இந்த மனித வர்க்கத்தை தவிர புல் பூண்டு மரம் செடி கொடிகள் விலங்குகள் இப்படின்ட்டு ஐந்தறிவு உயிர்களிலிருந்து ஓரறிவு உயிர் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜீவராசியும் இறைவன்கிட்ட வந்து சமர்ப்பணம் செய்ய வேண்டியதில்லை. அவங்க வந்து பாவமன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா அவங்களுடைய கடமையை செஞ்சுட்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த மனித வர்க்கம் மட்டும்தான், இந்த பிறவி மட்டும்தான் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுக்கு வினையாக வந்து முடியும். நல்வினை, நல்லது செஞ்சால் நல்வினை, தீமை செய்தால் தீவினை, இப்படி வினையாக வந்து சேர்றதுனால புழு கூடெடுத்து இங்கன் உழைவதே தொல்லை அப்படின்றாரு. இந்த உடம்பு எடுத்தது எவ்வளோ பெரிய தொல்லையான விஷயமாயிடுச்சு. ஒரு ஆடு மாடாக பிறந்திருந்தால் நாம் வந்து யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, கர்ம வினைகள் பதிவாகாது அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு வரிகள். இந்த மனித கூடு எடுத்து என்ன இதனுடைய முக்கியமான ஒரு கொள்கை அப்படின்னு சொன்னால், அதை தேடரு மோட்சம் அது எல்லை. நம்முடைய எல்லை என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய இந்த மனித பிறவினுடைய கடைசி தேவையும் எல்லையும் எது அப்படின்னு சொன்னால், மோட்சத்தை தேடி போகிறது தான், இறைவன் அடி போகிறது தான் அந்த முக்கியமான கொள்கை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நாம் தொலைக்க வேண்டியது ஒன்று அப்படின்னு சொன்னால் நான் அப்படின்ற அகங்காரத்தை முதல்ல தொலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் சொல்கிறேன். நான் என்றும் தான் என்றும் நாடினேன் நாடலும் நான் என்றும் தான் என்றும் இரண்டில்லை என்பதை அந்த ஞான முதல்வனையை நல்கினான். நான் என்று நானும் நினைப்புழிந்தேனே அப்படின்னா, நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அகங்காரம் நம்மக்கிட்ட இருக்குது. தான் அப்படின்ற இறைத்தன்மை, தான் என்ற இறைத்தன்மையை நான் என்ற அகங்காரத்தை வச்சுக்கிட்டு தேடி தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. இந்த அகங்காரத்தை தொலைச்ச பின்னாடி நானும் தானும் இரண்டும் ஒன்றில் தான் இருக்குது. நான் என்றும் தான் என்றும் இரண்டு இல்லை என்பதை அந்த ஞான முதல்வனையை நல்கினான். நான் என்று நானும் நினைப்புழுந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் வரும். அதனால் இறைவனுடைய திருவடியில் போய் சேர்றது தான் அந்த முக்கியமான மோட்சத்துக்கான வழியை தேடணும். அதுக்கு நான் என்ற அகங்காரத்தை முதல்ல ஒழிக்கணும். நான் என தன்பதின்றி எவ்வகை பொருளும் விட்டான் தான் என சரிகிறான் பார் அவனையே அடையும் சாந்தி. ஈனமது வித்தை அடைந்தவர் இறக்கும் முன்பே தேனி மீது அடைவார் என்ன எய்துவர் பிறவி எய்தார் அப்படின்னா, நான் அப்படின்ற அகந்தையை விட்டுட்டு தான் அப்படின்ற இறைவனுடைய திருவடியை சரணம் அடைந்தோம்னா நம்முடைய இறப்புக்கு பின்னாடி நம்முடைய உடலானது சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஆன்மாவானது இறைவனுடைய திருவடியை போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் சொல்லப்படுது. இந்த மோட்சத்துக்கான எல்லை தான் முக்கியமானது அப்படின்றோம். அதை தேடும் வழியை தெளிந்தோறும் இல்லை. இதை தேடி பார்த்தா கிடைக்காது. ஏன்னா அது இருக்கிறது நமக்குள்ளே தான் இருக்கக்கூடிய ஒளி, அந்த உயிராற்றலில் உள்ளே தான் இருக்குது. அதுதான் சிவம். சிவம் என்ற இயங்காத ஒரு உயிராற்றல் தான் இந்த தன்மை இருக்குது. அதை தேடி தேடி பார்த்தா ஓடி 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 உட்கலர்ந்த ஜோடியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்நாளை கழித்தவர் கோடி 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 எண்ணிருந்த கோடியே அப்படின்னு சித்த புருஷர்கள் சொல்கிறாங்க. அதை தேடினா என்ன செய்யும்னா, தேடினா கிடைக்காது. அதை தேடும் வழியை தெளிந்தோறும் இல்லைன்னா, அந்த ஓடி ஓடி உட்கலர்ந்த ஜோதியை நாம் என்ன செய்கிறோம், எவ்வளோதான் சிரமப்பட்டு அதை வந்து தேடினாலும் அது கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாடல் சொல்லுது. இது இல்லாமல் செய்யதங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுடன் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுடன் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்து மாந்திரெல்லாம் வாய் திறப்பதில்லையே அப்படின்னு சொன்னார் சிவனார் அப்படின்னு ஒரு சித்தர். நான் எப்படி வந்து ஒரு இளநீ மரத்தில், தென்னை மரத்தில் வந்து ஒரு இளநீல எப்படி தண்ணி போய் சேர்றது, அது யாருக்கும் தெரியாமல் தான் போய் சேருது. இதே மாதிரி இறைவன் எனக்குள்ளே வந்து உள்ளே வந்து ஐக்கியமாயிட்டார். இந்த மாதிரி இறைவன் என் கூட வந்து ஐக்கியமான இந்த வையகத்து மாந்தர் முன்னர் வாய் திறப்பு, யார்கிட்டையும் பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ட்டார். இதுதான் மோட்சத்துக்கான வழி. அதை தேடும் வழியை தெளிவோரும் இல்லைன்னா இதனுடைய பொருள்கள் சொல்கிறதுக்கு போனாலும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த ஞானத்தினுடைய அமைப்பு அவ்வளோ பெருசு.
அடுத்தது 13வது பாடல் வந்து, 5 பேர் சூழ்ந்திடும் காடு அந்த ஐவர்க்கும் ஐவர் அடைந்திடும் நாடு, முந்தி வருந்தினி தேடு அந்த மூலம் அருந்திட வாமுக்தி வீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 13வது பாடல். 5 பேர் சூழ்ந்திருக்கக்கூடிய காடு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு இந்த 5 பஞ்சபூதங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காட்டை, இது வந்து அண்டத்தில் இருக்கக்கூடிய 5 பேர், இப்போ பிண்டத்தில் இருக்கக்கூடிய 5 பேரை அண்டத்தில் இருக்கக்கூடிய 5 பேருடன் சேர்த்தணும் அப்படின்றோம். 5 பேர் சூழ்ந்திடும் காடு, அந்த ஐவர்க்கும் ஐவர் அடைந்திடும் நாடு அப்படின்றோம். இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை பிண்டத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்துடன் சேர்த்தும் பொழுது நாம் வந்து சேர வேண்டிய இடத்த போய் சேர்ந்துருவோம் அப்படின்றோம். முக்தி வீட்டுக்கு வந்துடுவோம்னா முந்தி வருந்தி நீ தேடு அந்த மூலம் அறிந்திட வாமுக்தி வீடு அப்படின்றோம். இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாம் வந்து வருந்தினி தேடு அப்படின்னா நம்ம வருத்தப்படக்கூடாது. இதே ஒரே ஒரே சிந்தனையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் முந்தி வருந்தினி தேடு. இந்த இடத்துல வருந்தி அப்படின்றது ஒரே சிந்தனையில் ஒரே ஒருமுகமாகவே இருக்கணும் அப்படின்றது. அந்த மூலம் அறிந்திட வாமுக்தி வீடு, அந்த முக்தி வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக நம்ம முக்தி அடையணும், நாம் வந்து மறுபிறவி எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது. முக்தி இல்லைன்னு சொன்னால் பிறவி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் தாயுமானவர் சொல்கிறாரு, ஆழி துரும்பெனவே அங்கும் இங்கும் பாலில் திருவதென்ன செப்பாய் பராபரமே அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்குறாங்க. ஒரு பெரிய கடலில் ஒரு சின்ன துரும்பு விழுந்தா அது எப்படி அலைஞ்சு திரிஞ்சிக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி நான் பல பிறவிகளை எடுத்து சுற்றி சுற்றி திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், இந்த பிறவியிலிருந்து எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்றான். ஆழி துரும்பெனவே அங்கும் இங்கும் பாலில் திருவது என்ன, பாலில் அப்படின்னா பால் இல்லை, பாலாக போகிறது, கெட்டு போகிறது அப்படின்னு அர்த்தம். பாலில் திருவது என்ன செப்பாய் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா மோட்சத்துக்கான வழி தான் இதில் முக்கியமான விஷயமே அப்படின்றது தான் இந்த 13வது பாடல். 14வது பாடம், உள்ளார்ந்த நாள் வகை கோட்டை பகை ஓட பிடித்திட்டால் ஆளலாம் நாட்டை, கள்ளப்புலல் என்னும் காட்டை வெட்டி கனலிட்டு எரித்திட்டால் காணலாம் வீட்டை, பாவம் செய்யாதிரு மனமே நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். இந்த 14வது பாட்டில் உள்ளார்ந்த நால்வகை கோட்டை, நால்வகை கோட்டை அப்படின்னு சொன்னால் குணங்களை தான் குறிக்குது. நால் வகையான குணங்கள், அகந்தை, பொறாமை, வஞ்சம், கருமித்தனம், இப்படிப்பட்ட குணங்களை வந்து நம்ம ஒழிச்சாதான் நம்ம பகை ஓட பிடித்திட்டால் ஆளலாம் நாட்டை. இதெல்லாம் வந்து நமக்கு பகைகள். இந்த பகையை நாம் வந்து ஓட விட்டுட்டோம்னா நம்ம நாட்டை வந்து சேர்ந்துடலாம். நாட்டை அப்படின்னா மோட்சம்தான் நாட்டை அப்படின்னு சொல்கிறது. கள்ளப்புலன் என்னும் காட்டை வெட்டி கனலிட்டு எரித்திட்டலாம் காணலாம் வீட்டைன்னா. கள்ளப்புனல் என்னும் காட்டை, காடு வந்து கள்ளப்புலன் அப்படின்றது வந்து கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உணர்வு உறுப்புக்களை தான் கள்ளப்புலன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் பாடுவாங்க. எப்பயுமே புலனை வந்து கள்ளப்புலன் தான் பாடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து தவறிடுச்சுன்னா கண் வந்து தேவையில்லாததை பார்க்குறதுக்கு தூண்டும், காது வந்து எதுவும் நாராசமான விஷயங்களை கேட்குறதுக்கு தூண்டும், மூக்கானது நல்ல நறுமணங்களை வாசம் செய்கிறதுக்காக தூண்டும், வாய் வந்து ரொம்ப சுவையான உணவுகளை தேடி ஓடுறதுக்கு பார்க்கும், தொடு உணர்வு அதையும் தாண்டி தொடு உணர்வு இன்னும் அதை வந்து தன்னுடைய நிலையிலிருந்து கள்ளப்புலன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு எல்லாத்தையும் இந்த புலன்கள் நம்மளை கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கள்ளப்புலன் என்னும் காட்டை வெட்டி கனலிட்டு எரித்திட்டால், அதை நெருப்பு வச்சு எரிக்கணும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா நெருப்பு என்பது மனோதிடத்தை தான் நெருப்பு அப்படின்னு இந்த தலை சொல்கிறாங்க. இந்த கள்ளப்புலன்களினுடைய இந்த உணர்வுகளை நம்ம அடக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னன்னா நெருப்பு வைக்கணும். காட்டில் வந்து நிறைய செடி கொடிகள் அடர்ந்து தேவையில்லாத கொடிகள் இருந்துச்சுன்னா அதுக்கு நெருப்பு வச்சாதான் அந்த வீட்டை பார்க்க முடியும். அதே மாதிரி புலன்கள் இருக்கக்கூடிய 5 கள்ளப்புலனில் இருக்கக்கூடிய 5 உணர்வுகளை நாம் வந்து நம்மளுடைய வைராகியம், மனோதிடம் இது என்ற நெருப்பை வச்சு நம்ம வந்து அதை பார்க்க முடியும். வெட்டி கனலிட்டு எரித்திட்டால் காணலாம் வீட்டை. வீட்டை அப்படின்றது மோட்சம்தான், மோட்சத்தை தான் சொல்லுது. 15வது பாடல் வந்து மிக மிக ரொம்ப பொருள் இருந்த பாடல். என்ன காரணம்னா நாம் என்ன செஞ்சிட்ருக்கிறோம், அதனால் நமக்கு மோட்சம் கிடைக்காது அப்படின்றதுக்கான இந்த காரணம். காசி கூடில் வீணை போமோ அந்த கங்கை ஆடினில் கதி தானும் உண்டாமோ, பேசும் முன் கண்மங்கள் சாமு பல பேதம் பிறப்பது போற்றிலும் போமோ. பாவம் செய்யாதிரு மனமே நாளையே கோபம் செய்தேயமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமே அப்படின்றாரு. அஞ்சாவது, காசிக்கு ஓடில் வினை போமோ அப்படின்றாரு. காசிக்கு வந்து நிறைய பேர் மோட்சத்தை தேடி போகணும் அப்படின்னு சொன்னால் நான் காசிக்கு போகணும் காசிக்கு போகணுன்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். காசிக்கு போனால் மோட்சம் அப்படின்னு சொன்னால். ஆனால் இவர் சொல்கிறாரு, கடுவெளி சித்தர் சொல்கிறாரு, காசிக்கு ஓடில் வினை போமோ, காசிக்கு ஓடி போயிட்டா வினை போயிடுமா அப்படின்றாரு. அடுத்தது ரெண்டாவது, அந்த கங்கை ஆடினில் கதி தானும் உண்டாமோ. கங்கையில் வந்து குளிச்சுட்டா நம்முடைய பாவங்களெல்லாம் அந்த கங்கையில் கரைஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்கறாரு. பேசும் முன் கண்மங்கள் சாமும், பேசுறதுக்கு முன்னே நம்முடைய கண்மங்கள், கண்மம் அப்படின்றது கர்மாக்கள், நல்ல கர்மா தீய கர்மா, நல்ல செயல் செய்தோம் நல்ல கர்மா, தீய செயல் செய்தோம் தீய கர்மா. இந்த பேசும் முன் கண்மங்கள் சாமோ பல பேதங்கள் பிறப்பது போற்றிடும் வராமோ. இந்த மாதிரி வந்து நீ வந்து பேதங்களை வச்சுக்கிட்டு எது உண்மை அப்படின்றது தெரியாமையே பொய்யான தோற்றத்தோடு நம்ம ஓடிட்டுருக்குறோம். அப்படி போகக்கூடாது. எல்லாமே உள்ளதான், எல்லாமே இங்கே தான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயந்தான். வள்ளல் பிறார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத்திருந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கமாக நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு 15வது பாட்டு அற்புதமான பாட்டு. 16வது பாட்டு வந்து பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்தீடும் யார்க்கும் போங்காலம், மெய்யாகவே சுத்த காலம் பாரில் மேவ புரிந்திடில் என்ன அனுகூலம், பாவம் செய்யாதிரு மனமே நாளை கோபம் செய்தேயமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமே அப்படின்றாரு. பொய்யாக பாராட்டும் கோலம். யாரோ ஒருத்தன் காசு பணம் இருந்துச்சுன்னா ஆனால் நம்ம பொய்யாக நாம் வந்து பாராட்ட முடியுமா? அப்படி பாராட்டக்கூடாது, அது பொய்யான கோலம் அப்படின்றாரு. ஏன்னா உண்மையான தன்மை அறிஞ்சு தான் யாரையும் பாராட்டணும் அப்படின்றாரு. கம்பர் வந்து சிவிகை புலவர்னு பேர். நிறைய பொருட்கள் வச்சுருப்பார், நிறைய பணம் மோதிரம் பூரா வச்சிட்ருப்பார், நிறைய கைகள் நிறைய உடம்பு பூரா வந்து ஆபரணங்களை போட்டுட்ருப்பார் அவர் கம்பர். அதனால் வந்து கம்பரை வந்து ஔவையார் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி பணக்காரன் எழுதக்கூடிய பாட்டு ரொம்ப பிரசித்தி பெற்றுடுது, ஏழையினுடைய பாட்டு பிரசித்தி ஆகிறது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்லுவார். ஏன்னா விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல்கள் நிறைய மோதிர வேண்டும், அவரின் கவிதை நஞ்சாய் வேம்பாய் இருந்தாலும் நன்று அப்படின்னாங்க. எல்லாம் நகை நட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற ஒருத்தன் எழுதுகிற கவிதை நஞ்சாய் வேம்பு மாதிரி கசத்தா கூட நல்லது அப்படின்னு உலகம் சொல்லும் அப்படின்றார். அதனால தான் பொய்யா யாரையும் பாராட்டக்கூடாது. எல்லாம் போகவே வாய்த்திடும் யாருக்கும் போங்காலம். போங்காலம் அப்படின்னா போகக்கூடிய காலம்னு அப்படி எடுத்தோம். எல்லாமே ஒரு நாளைக்கு நாம் போகக்கூடியவன் தான். எல்லாம் யாரும் வந்து இங்கே உசித்தம் கிடையாது. இங்கே நிலையாக இருப்பவர்கள் அப்படின்னு யாரும் கிடையாது. பகவத்கீதையில் கூட ஒரு வாசகம் வருது, நம்ம செத்து போயிடுமே நீங்கள் கவலைப்படாதீங்க, யார் பிறந்தாலும் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு இறுதி காலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வீவர் என கொடுமைதளர்வாயன் யாவர் பிறப்பர் யாவர்கள் எனும் சாவர் பேர்த்து மச்சாறு சனிப்பர் காவலதிற்குள்ளது கடனே காண அப்படின்றான். இதுக்கெல்லாம் ஒரு விதிவிலக்கு அப்படின்ற காவல் இதுக்கு ஒன்றுமே கிடையாது. யார் பிறந்தாலும் எல்லாமே வந்து ஒரு காலத்தில் போய் தான் அப்படின்றோம்னு தான் இது. அடுத்தது 17வது பாட்டில் சந்தேகம் இல்லாத தங்கம் அதை சார்ந்து கொண்டாலுமே தாழ்விலா பொங்கம், அந்தம் இல்லாத ஓர் துங்கம் எங்கும் ஆனந்தமாய் நிரம்பிய புங்கம், பாவம் செய்யாதிரு மனமே அப்படின்றாரு. சந்தேகம் இல்லாத தங்கம் அதை சார்ந்து கொண்டாலுமே தாழ்விலா பொங்கம் அப்படின்றாரு. எதையும் வந்து நம்ம சந்தேகப்படக்கூடாது. இறைவனை வந்து மோட்சத்துக்குரிய இறைவனை வந்து நம்ம சந்தேகப்படக்கூடாது அப்படின்றது தான் இந்த வரி. அடுத்தது அந்தம் இல்லாத ஒரு துங்கம் எங்கும் ஆனந்தம் நிரம்பிய புங்கம் அப்படின்னு சொல்லிட்டு 17வது பாடல. அந்தம் அப்படின்னு சொன்னால் சொந்தங்கள் அர்த்தம். அந்தம் இல்லாத ஓர் துங்கம் எங்கும் ஆனந்தமாய் நிரம்பிய புங்கம். அந்தம் அப்படின்றது சுற்றத்தார்கள். நம்ம வந்து எதையுமே நம்மளுது அப்படின்னு வச்சுக்கூடாது. ஒரு இடத்துல வருவோம் வந்து இறைவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள தூரம் எவ்வளவு அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட எவ்வளோ பொருள் இருக்கோ அதுதான் இறைவனுக்கும் நமக்கும் இடைப்பட்ட தூரம். எவ்வளோக்கு எவ்வளோ பொருள்கள் குறையுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம இறைவனுடைய நெருக்கத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்தம் அப்படின்றது வந்து சுற்றத்தார்களை அப்படின்னு தான் ஔவையார் சொல்லுவாங்க. அந்தமும் வாழ்வும் அகத்து மட்டி விழி அன்பொழுகிய மெத்திய மாந்தரும் வீடு மட்டி இருக்கை தலைமேல் வைத்தாலும் பிள்ளையும் சுடுகாமற்றே பற்றி தொடரும் இருவனை புண்ணிய பாவமே அப்படின்னு வரும். அந்தம் அப்படின்னா சொந்தங்கள். சொந்தங்களை வந்து சொந்தங்களெல்லாம் நம்ம வீடு வரைக்கும் தான், மனைவி வந்து வீதி வரைக்கும், பிள்ளைகள் சுடுகாடு வரைக்கும், அப்புறம் பற்றி தொடரும் ரெண்டு வினைகள் எதுன்னா புண்ணியமும் பாவம் தான் அப்படின்ட்டு இது சொல்லுது. அருமையான இந்த வாசகம். அடுத்தது 18வது பாடல் வந்து பாரில் உயர்ந்தது பக்தி அதை பற்றின பேர்க்குண்டு மேவரும் முக்தி சீரில் உயர்ந்தட்ட சித்தி யார்க்கும் சித்திக்குமே சிவன் செயலினால் பக்தி அப்படின்னு சொல்கிறான். இது முழுக்க முழுக்க சிவனை சார்ந்துரு. பாரில் உயர்ந்தது என்ன அப்படின்னு சொன்னால் பக்தி தான். அந்த பக்திக்கு சிவனை சார்ந்துரு அப்படின்றது தான் 18வது பாடல். பாரில் உயர்ந்தது பக்தி அதை பற்றின பேர்க்குண்டு மேவரு முக்தி. அதை வந்து பிடிச்சிக்கிட்டாவே முக்தி கட்டாயம் கிடைச்சிரும். சீரில் உயரற்ற சித்தி. இந்த சீரில் அப்படின்னு சொன்னால் இந்த கணக்கு பார்த்து வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா உயர்ந்தது சித்தி தான். யாவருக்கும் சித்திக்குமே சிவன் செயலினால் பக்தி. சிவனுடைய செயலினால் பக்தி உண்டாகும். அதனால் எப்பயுமே சிவனை வணங்கணும். அதனால் சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை, போனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச்சடமுடி தாமரையோனி அப்படின்னா. ஏன்னா உலகத்திலேயே சிவனுடைய தான் பெரிய செயல் என்னன்னா, அதனால் சிவனை எப்பயுமே போற்றி நம்ம வணங்கணும். போற்றியே நமச்சிவாயம் புயங்களி மயங்குகிறேன்னா கைகளை வந்து நான் கூப்பி கூப்பிட்றேன். போற்றிய நமச்சிவாயம் புயங்களே போற்றிய நமச்சிவாயம் புகலிடம் பிரிது ஒன்றுமில்லை, போற்றிய நமச்சிவாயம் புறம் என்ன போக்கல் கண்டாய், போற்றிய நமச்சிவாயம் ஜெய ஜெய போற்று அப்படின்னாங்க. நான் என்கிட்ட என்ன தப்பு கண்ட, புறம் என்ன போக்கல் கண்டாய் அப்படின்றாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சிவனை நாம் போற்றும் பொழுது நமக்கு சித்தி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த பாடல். அடுத்தது 19வது பாடல் வந்து அன்னை தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. தேவி அப்படின்றது வந்து பார்வதி அம்மாவை தான் குறிக்குது. அன்பெனும் நன்மலர் தூவி பரமானந்த தேவியின் அடியினை மேவி இன்போடும் உன்னுடலாவி நாளும் ஈடேற்ற தேடாய் நீ இங்கே குழாவி பாவம் செய்யாதிரு மனமே அப்படின்னா தேவியை போற்றணும். அன்பெனும் நன்மலர் தூவி அப்படின்னா அன்பால் என்ன தாயுமானந்தர் சொல்கிறாரு, நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சள் நீர் பூசை கொள்ள வாராய் பராமரமானா. இந்த கோயில்ன்றதை வந்து இந்த நெஞ்சம்தான், நெஞ்சமும் நம்முடைய நினைவும் தான் எல்லாமே அப்படின்றது தான் இது. இந்த இன்பூடும் உன்னுடல் ஆவி நாளும் ஈடேற்ற தேடாய் நீ இங்கே குழாவி. உன்னுடைய ஈடேற்றம், நீ மோட்சத்துக்குரிய ஈடேற்றம் இங்கே தான் இருக்குது, இவர்களை அடிபணிறது தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 19வது பாடல் சொல்லுது. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பு நிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்கச பாசாங்க கரும்பு பில்லும் சேர்த்தாலே முக்கணிய தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லைன்னு அபிராமி பட்டர் பாடுறாரு. எனவே அந்த தாயை வந்து நாம் வணங்கணும் அப்படின்றாங்க. 20வது பாடல். ஆற்றும் வீடேற்றம் கண்டு அதற்கான வழியறிந்து நீ கொண்டு சீற்றமில்லாமலே தொண்டு ஆதி சிவனுக்கும் செய்திடில் சேர்ந்திடும் தொண்டு அப்படின்னா. இந்த இடத்துல என்ன சொல்கிறான்னா, சிவனை மட்டும் வணங்குறது மட்டும் ஒன்றும் இல்லை, ஆற்றும் வீடேற்றம் கண்டு இதெல்லாம் எப்படி வந்து ஜெயிக்க போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதற்கான வழியை நீ கண்டுபிடிச்சிட்டு சீற்றம் இல்லாமலே தொண்டு. இந்த இடத்துல என்னன்னா மக்களுக்கும் தொண்டு செய்யணும் அப்படின்றது தான் சிவனடியார்களுக்கும் அடியார்களை வந்து நாம் வந்து 20வது பாடல் மிக மிக முக்கியமானது. சிவனையும் தேவியையும் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கும் தொண்டு செய்யணும்னு 20வது பாடலில் முடிக்கிறார். தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஏன்னா ஒரு மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு மகேசனுக்கு செய்யக்கூடிய தொண்டு தான் அப்படின்றத சிவன் சொல்கிறாரு. நான் அடியார்களுக்கு அடியான், அடியார்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவி தெய்வத்துக்கே செய்யக்கூடிய உதவி அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. ஏன்னா எங்கே இருக்கிறாங்க, நான் எங்கே குடியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் தெய்வங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் அடியாருக்கு அடியானாக இருக்கிறோம், எனக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியார்களுக்கு நாங்கள் அடியாராகவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஆற்றும் வீடேற்றம் கண்டு அதற்கான வழியை அறிந்தினி கொண்டு சீற்றம் இல்லாமலே தொண்டு செய்யணும் அப்படின்னா, தொண்டு செய்யணும்னா எல்லா மக்களுக்கு தொண்டு செய்யணும். ஆதி சிவனுக்கு சேர்ந்திடும் தொண்டு, நாம் செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு சிவனுக்கு போய் சேரும் அப்படின்றாங்க. நாம் ஏற்கனவே 10 பாடலுக்குரிய ஒரு விளக்க உரையை நாம் ஏற்கனவே ஒன்று போட்டாச்சு. உங்களுக்கு வந்து இதனுடைய முன்னே இருக்கக்கூடிய 10 பாட்டினுடைய விளக்கம் வேணும்னா இதுக்கு முன்னே இருக்கக்கூடிய வீடியோ பார்க்கவும். இதற்கு அடுத்தது 10 பாடல் வருது, அது பின்னாடி சொல்லப்படும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த செயல்களை நம்ம அவனருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னாங்க. அவருடைய இறைவனுடைய ஆசையும் இந்த சித்தர்களுடைய ஆசை இல்லாமல் இந்த சித்தர்களுடைய பாடலுக்கான பொருள்கள் சொல்ல முடியாதுன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.